அன்னைக்கு சரியா செப்டம்பர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுங்க கர்நாடகாவில் தியாகராபாளையம் அப்படிங்கிற ஒரு ஏரியா ராம்நகரா மாவட்டத்தில் இருக்குது. அங்கே சங்கர் அப்படிங்கிற ஐம்பத்தெட்டு வயது மதிக்கத்தக்க ஒரு நபர் தன்னுடைய குடும்பத்தோடு வாழ்ந்துட்டு இருக்காரு. அந்த குடும்பத்துக்குள்ள அன்னைக்கு ஒரு நாள் பயங்கரமான சண்டையை போட்டுட்டு இதுக்கப்புறம் நான் வீட்டுக்கே வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்து தன்னுடைய ஃப்ரெண்டு வீட்டில் தங்கிட்டு இருக்காருங்க. ஆனால் என்னதான் வீட்டை விட்டு வெளியே வந்தாலும் ஒரு மூணு நாள் கழிச்சு திரும்ப அவருடைய ஃபேமிலி நினைவு வந்த ரீசனால ஃபேமிலியில் இருக்கக்கூடிய அவருடைய மனைவிக்கும் அவருடைய மகன்களுக்கும் மகள்களுக்கும் கால் பண்ணுறாங்க. ஆனால் யாருமே அவருடைய ஃபோனை பிக்கப் பண்ணலை. ஸோ அந்த ரீசனால் மூணு நாள் கழிச்சு தன்னுடைய வீட்டுக்கு போய் பார்த்துருக்கிறாரு. அப்படி வீட்டுக்கு போய் பார்க்கும்போது வீடு அங்கே பூட்டி இருக்கிற ரீசனால ஓகே எல்லாரும் வெளியே எங்கேயாச்சும் போயிருக்க வாய்ப்பு இருக்குது, நம்ம அப்புறமா கால் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சி அன்னைக்கு திரும்ப தன்னுடைய நண்பன் வீட்டுக்கு வராரு. அப்படி வந்ததுக்கப்புறம் மனசு கேட்காம திரும்ப அடுத்த நாள் காலையிலையும் கால் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அடுத்த நாள் காலையில் கால் பண்ணும்போதும் யாருமே கால் எடுக்கலை. அந்த ரீசனால அவருடைய பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய இன்னொரு நபருக்கு கால் பண்ணிட்டு, ஐயா எங்கள் வீட்டுக்கு போயிட்டு ஃபோனை கொண்டு கொடுங்க, யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள பேச சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பக்கத்து வீட்டு நபர்கிட்ட ஃபோனில் சொல்லியிருந்திருக்கிறாரு. ஆனால் அப்போ தான் அந்த பக்கத்து வீட்டு நபர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கும்போது, ஐயா உங்கள் வீட்டில் என்னதான் பிரச்சனை, ஸோ ரெண்டு நாளாக பயங்கரமாக ஸ்மெல் வந்துட்டு இருக்குது, எங்கள் வீட்டு கதவையை திறக்க முடியல, பயங்கரமாக நாற்று அடிச்சிட்டு இருக்குது, என்னன்னு வந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பக்கத்து வீட்டு நபர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபோனில் இந்த மாதிரி சொல்லியிருக்காருங்க சங்கர்கிட்ட. இப்போ அந்த சங்கர் ஐயா பயந்துக்கிட்டு என்ன சொல்கிறீங்க, ஸ்மெல் வருதான்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு ஓடி வந்து பார்க்குறாரு. வீடு பூட்டி தான் இருக்குது. ஸோ டக்குன்னு பார்த்தா சைடில் ஜன்னல் வந்து ஓப்பன் ஆகிருந்திருக்குது. அந்த ஜன்னல் வழியே எட்டி பார்க்குறாரு. அவர் என்னத்தை பார்த்துருக்கிறாரு அப்படின்னா, தன்னுடைய மனைவி, அவங்க மனைவி பேர் பாரதி அப்படிங்கிறவங்க, அந்த வீட்டுடைய ஹாலில் நடுவில் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தில் மாட்டிட்டு தொங்கிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஓப்பனாக சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவர் அன்னைக்கு கண்ணால் பார்க்குறாரு. பார்த்ததுக்கப்புறம் அவரால் என்ன பண்ண தெரில, கதவை உடச்சி பார்க்குறாரு, உடைக்க முடியல. ஸோ நேராக பக்கத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணவே போலீஸ்காரங்க ஸ்பாட்டுக்கு வராங்க. வந்ததுக்கப்புறம் இப்போ போலீஸ்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஜன்னல் இருக்க பாருங்க, கதவை உடைக்க முடியல, ஜன்னலை ஃபுல்லாக உடச்சி ஜன்னல் வழியாக உள்ளே போயிட்டு அங்கே அந்த கதவை திரும்ப லாக் ஓப்பன் பண்ணி உள்ளே விட்றாங்க. இப்போ அந்த ஐயா கண் கலங்கி வீட்டுக்குள்ளே ஓடி வந்து தன்னுடைய மனைவியை கட்டி பிடிச்சிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, போலீஸ்காரங்களா இருக்கட்டும் ஃபாரன்சிக் டீம் எல்லாமே வந்துருந்தாங்க. அவங்க அந்த உடலை பொறுமையாக கீழே இறக்குறாங்க. அந்த உடல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மட்டும் அழுகிய நிலையில் இருந்துட்டு இருக்குது. ஸோ இந்த ரீசனில் என்ன ஆகுதுன்னா, போலீஸ்காரங்க அந்த ஐயா சங்கர்கிட்ட கேட்குற விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, உங்கள் வீட்டில் உங்கள் மனைவி மட்டும் தான் இருக்கிறாங்களா இல்லை வேற யாரும் இருக்கிறாங்களா ஐயா, தெளிவாக சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி போலீஸ்காரங்க சொல்லியிருந்திருக்கிறாங்க. அதுக்கு தான் அந்த நபர் சங்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐயா எங்கள் வீட்டில் மனைவி மட்டும் கிடையாது, என் மனைவி, என்னுடைய ரெண்டு பொண்ணுங்க, அவங்களுக்கு பிறந்த பிள்ளைங்க, அது போக என்னுடைய கடைசி பையன், இந்த மாதிரி எல்லாருமே இந்த வீட்டில் தான் அந்த வீட்டை விட்டு நான் கிளம்பி போகும்போது இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இப்போ போலீஸ்காரங்க அந்த வீட்டுடைய முதல் மாடியில் போய் பார்க்குறாங்க. அங்கே கதவு பூட்டி இருக்க ஒரு ரூமு, அந்த கதவையும் உடச்சிட்டு உள்ளே போய் பார்த்தா அங்கே இந்த சங்கர் இவருடைய இரண்டாவது பொண்ணு பார்த்தீங்கன்னா விட்டு அந்த மாதிரி அந்த ரூம்குள்ள தொங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வேற ஏதாச்சும் இருக்குன்னு பார்க்கும்போது அந்த இரண்டாவது பொண்ணுடைய ஒரு சின்ன குழந்தை, அவங்களும் அந்த பக்கம் சைடில் பார்த்தீங்கன்னா மூச்சு பேச்சு இல்லாமல் இருந்துட்டு இருக்காங்க. போலீஸ்காரங்க அவங்கள செக் பண்ணி பார்க்கும்போது அந்த குழந்தைக்கும் உயிர் இல்லை அப்படிங்கிறது அந்த போலீஸ்காரங்களுக்கு தெரிய வந்திருக்குது. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஓகே இதுக்கும் மாடியில் இன்னொரு ரூம் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வந்த ரீசனால மாடிக்கு போய் பார்க்குறாங்க. அங்கே ரெண்டு ரூம் இருக்குது. அங்கே முதல்ல ஒரு ரூமை உடச்சி பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இவருடைய மூத்த பொண்ணு அந்த ரூமில் தொங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த ரூமில் என்ன இருக்குன்னு பார்க்கும்போது அடுத்த ரூமில் இவருடைய மூணாவது பையனை தொங்கிக்கிட்டு இருக்கான். ஸோ இப்போ அந்த மூணாவது பையன் தொங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ரூமுக்கு பக்கத்துல என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, கீழே கட்டில் கிட்ட ஒரு இரண்டரை வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண் குழந்தை பார்த்தீங்கன்னா வந்துட்டு மயங்கிய நிலையில இருக்கிறாங்க. அவங்கள தண்ணி தெளிச்சு எழுப்பும்போது அந்த குழந்தைக்கு வந்துட்டு மூச்சு இருந்திருக்குதுங்க. அந்த வீட்லேயே ஒரு ரெண்டு மிஸ்டீரியஸான விஷயம் நடந்தது என்னன்னு பார்க்கும்போது, அந்த ரெண்டரை வயசு குழந்தைக்கு மூச்சு இருந்து அந்த குழந்தை மட்டும் தான் உயிரோடு இருக்காங்க. இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, அந்த ரெண்டரை வயசு குழந்தை கூட இருந்த அந்த அவருடைய மூணாவது பையன் இருக்கிறான் பாருங்க, அந்த பையனுடைய உடல் மட்டும்தான் அழுகிய நிலையில் இல்லாமல் இருந்துட்டு இருக்குது. மற்ற எல்லார் உடலும் அழுகிய நிலையில் இருந்துட்டு இருக்குது. ஸோ இதுவே போலீஸ்காரங்களுக்கு பயங்கரமான மிஸ்ட்ரியாக இருந்துட்டு இருக்குது. இப்போ போலீஸ்காரங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சு போச்சு, அந்த வீட்டில் இருந்த அந்த சங்கர் அப்படிங்கிறவருடைய மகன்களாக இருக்கட்டும், பேத்திகளாக இருக்கட்டும், ஸோ அது போக பேரனாக இருக்கட்டும், அது போக பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவியாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாருமே இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் போலீஸ்காரங்களுக்கு தெளிவாக தெரிய வருதுங்க. இப்போ போலீஸ்காரங்க இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் பண்ணுறது போலீஸ்காரங்களுக்கு அன்னைக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, இந்த வீட்டில் இவரை தாண்டி வேற யாரும் வர முடியாது, சங்கரை தாண்டி யாரும் வர முடியாது. அப்போ இந்த சங்கர் தான் இந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு பக்காவாக பண்ணிட்டு இப்போ ஒரு ட்ராமா பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த போலீஸ்காரங்க அசியூம் பண்ணிட்டு அந்த சங்கர் கிட்ட இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்றாங்க. அப்படி ஸ்டார்ட் ஆகிற இன்வெஸ்டிகேஷன் எங்க போய் முடிய போகுது, எதுக்காக இந்த ஒரே வீட்டுக்குள்ள இத்தனை பேர் தொங்கிட்டு இருந்துட்டு இருக்காங்க, ஸோ அது போக இவங்க இந்த மாதிரி இறந்து போயிருக்காங்கன்னா அதுக்கு முக்கியமான ரீசன் என்ன, இப்படிங்கிற மாதிரியான ஒரு உண்மையை உடைக்கிற மாதிரியான ஒரு பக்காவான ரியலாக நடக்கப்பட்ட உண்மை கிரைம் சம்பவத்தை தான் இன்னைக்கு நம்ம இந்த ஒரு காணொலியில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட கேட்கறது என்னன்னு பார்க்கும்போது, எனக்காக இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு கிரைம் சம்பவங்கள் தொடர்ச்சியாக பார்க்கும் பட்சத்தில் ஒரு ரெண்டு செகண்ட் டைம் ஒதுக்கி இந்த வீடியோக்கு ஒரு சப்ஸ்கிரைபும் ஒரு லைக்கும் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோவோட கமெண்ட் பாக்ஸை பதிவிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் அடுத்த ஒரு கிரைம் வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நீங்கள் பண்ணிடுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட நான் இந்த கிரைம் சம்பவத்தை ஸ்டார்ட் பண்ணுறேங்க. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வீட்டுக்கு குடும்ப தலைவர்னு பார்க்கும்போது ஐம்பத்தெட்டு வயது மதிக்கத்துக்கு அந்த சங்கர் அப்படிங்கிறவர் தான். இவர் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு பிஸ்னஸ் மேன், நல்ல வருமானம் வருது. இவங்க வீடு அடுக்குமாடி வீடாக தான் இருந்துட்டு இருக்குது. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மனைவி பாரதி, அது போக இவங்களுக்கு பிறந்தது மூணு பேருங்க. மூத்த பொண்ணு பேர் பார்த்தீங்கன்னா சஞ்சனா அப்படிங்கிறவங்க, அவங்களுக்கு திருமணம் ஆகியிருக்குது. அது யார் கூடன்னு பார்க்கும்போது அதே நகரத்தில் உள்ள ஜாகூர் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் உள்ள நவீன் அப்படிங்கிற ஒரு கூட பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவருடைய மூத்த பொண்ணுக்கு திருமணம் ஆகுதுங்க. திருமணமானதுக்கப்புறம் அவங்க கர்ப்பமாகறாங்க. அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்திருக்குது. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு ரெண்டாவது பொண்ணு இருக்கிறாங்க. அவங்க பேர் பார்த்தீங்கன்னா சிந்துராணி அப்படிங்கிறவங்க. அவங்களுக்கு ஒரு முப்பத்தோரு வயசு ஆகுது. அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆனால் இந்த பொண்ணுடைய திருமணத்தில் தான் ஒரு பிரச்சனை ஏற்படுது. இந்த பொண்ணு திருமணமானதுக்கு அப்புறம் கர்ப்பமாகறாங்க. அப்படி கர்ப்பமானதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா அந்த பொண்ணுடைய வீட்டில் வந்துட்டு பயங்கரமாட்டு சண்டைகள் வர ஆரம்பிக்குது. இந்த பொண்ணுக்கு மாமியாருக்கா இருக்கட்டும், இந்த பொண்ணுக்கு கணவருக்கா இருக்கட்டும், இந்த மாதிரி அந்த பொண்ணு வாழ போன வீட்டில் பயங்கரமாக பிரச்சனைகளும் சண்டைகள் எழும்பிக்கிட்டு இருக்குதுங்க. ஸோ இந்த பிரச்சனைகளுக்கு நடுவிலேயே இந்த பொண்ணு ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுக்கிறாங்க. அந்த குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் கூட அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா நிம்மதி இல்லாத ரீசன்னால அந்த பொண்ணு இதுக்கப்புறம் புருஷன் கூட வாழ முடியாது. அந்த புருஷன் பேர் என்னன்னு பார்க்கும்போது ஸ்ரீகாந்த் அப்படிங்கிறவங்க எங்க வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு வந்துட்டு ஆந்திராவில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் உங்க கூட வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பொண்ணு என்ன பண்ணிருக்காங்கன்னா தன்னுடைய அப்பா வீட்டுக்கே போறேன்னு சொல்லிட்டு அப்பா வீட்டுக்கு கிளம்பி தன்னுடைய அந்த பிறந்த ஆம்பளை பையன் இருக்கான் பாருங்க, அவனையுமே தூக்கிக்கிட்டு தன்னுடைய அப்பா வீட்டுக்கு வராங்க.
அப்படி வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணுக்கே ஒரு விஷயம் தெரியுது. ஏற்கனவே திருமணம் பண்ணி அமுச்சு விடப்பட்ட தன்னுடைய அக்கா முப்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க சஞ்சனா இருக்கிறாங்க பாருங்க. ஸோ அவங்களும் தன்னுடைய கணவன் கிட்ட சண்டையை போட்டுட்டு தன்னுடைய பெண் குழந்தையை கூட்டிட்டு இப்போ அப்பா வீட்டில் வந்து இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் இப்போ அந்த பொண்ணுக்கு இப்போ தான் தன்னுடைய அப்பா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த சிந்துராணிக்கு தெரிஞ்சிருக்குதுங்க. இப்போ அவங்களுடைய வீட்டில் திருமணம் பண்ணி அமுச்சு விடப்பட்ட அக்காவும் தங்கச்சியுமா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே புருஷன் கூட சண்டை போட்டுட்டு அவங்க வீட்டில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயம் அவங்க அப்பாவான சங்கருக்கு சுத்தமாக பிடிக்காம இருந்திருக்குதுங்க. ஸோ இதை மட்டும் டெய்லியுமே சொல்லுவார். அவங்க அப்பா வீட்டுக்கு வரும்போதெல்லாம் வேலை முடிஞ்சு வரும்போதெல்லாம் வந்துட்டு இங்கே பாருங்கம்மா, இது நல்லா இல்லை, உங்களுக்கு திருமணம் பண்ணி அமுச்சு விட்டாச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த மாப்பிள்ளை வீட்டில் தான் இருக்கணும், இங்கே இருக்கக்கூடாதுமா அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாங்களாம். பட் அந்த விஷயத்தெல்லாம் எதுவுமே கேட்காம அவங்க பாட்டு அவங்க ரூம்க்குள்ள, அவங்களுக்கு தனித்தனி ரூம் இருக்குதுங்க, அந்த ரூம்க்குள்ள போய் உட்காந்துப்பாங்களாங்க. ஸோ அப்பா வந்தாலே அப்பா கிட்ட பேச மாட்டாங்களாம். இந்த மாதிரி இருந்துட்டு இருக்குது. ஸோ இப்படி இருந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு மூணாவது பையன், அவனுக்கு இருபத்தி ஏழு வயசு ஆகுது. அவர் பேர் மதுசாகர் அப்படிங்கிறவருங்க. இப்போ அவருக்கு வயசானனால அவருக்கு திருமணம் பார்க்கலாம் சொல்லிட்டு என்னன்னா வந்துட்டு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது தான் ஒவ்வொரு பொண்ணா வராங்க, எல்லாம் வராங்க. ஓகே, வீடை பார்க்குறாங்க, வீடு பிடிச்சிருக்குது, மாப்பிள்ளை பிடிச்சிருக்குது. ஆனால் எல்லாரும் கடைசியாக அந்த மாப்பிள்ளையை வேண்டாம்னு சொல்றதுக்கான முக்கியமான ரீசன் பார்க்கும்போது அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பெண்கள் தான் என்ன சொல்லிட்டு போறாங்கன்னா, ஐயா மாப்பிள்ளை பிடிச்சிருக்குது, வீடு பிடிச்சிருக்குது, குடும்பத்தை பிடிச்சிருக்குது, ஆனால் என்ன பண்றது, உங்க வீட்டில் ஆல்ரெடி திருமணம் பண்ணி அமுச்சு விடப்பட்ட அந்த ரெண்டு பெண்களும் வாலாவட்டியா வீட்டில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கும்போது எதை நம்பி நாங்க எங்க பொண்ணை உங்க பையனுக்கு கட்டி கொடுக்க முடியும், இந்த மாதிரி வார்த்தையை அந்த பையனை பார்க்க வர எல்லா பொண்ணு வீட்டுக்காரங்களும் சொல்லிட்டு போறாங்க. இந்த ரீசனால அந்த பையனுக்கு நடக்கக்கூடிய திருமணம் அப்படிங்கிறது தள்ளி போய்கிட்டே இருக்குதுங்க. ஸோ நடக்காது போல அந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்கு ஆயிருச்சு. இந்த ரீசனால திரும்பியும் கோவப்பட்டு அவங்க அப்பாங்க சங்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்க பாருங்க, நீங்க பண்றது நல்லா இருக்குதா, இப்போ உங்களால உங்க தம்பியுடைய வாழ்க்கை பாதிக்கப்படுது, தயவு செய்து உங்க புருஷன் வீட்டுக்கு போங்கன்னு சொல்லும்போது இப்போ அவர் எதிர்பார்க்காத விதமாட்டு அவருடைய மனைவி பாரதியும் அவருக்கு சப்போர்ட் பண்ணுவார்னு நினைச்சிருக்கிறாரு. ஆனா அங்க நடந்த விஷயம் என்னன்னு பார்க்கும்போது அவருடைய மனைவி அவருக்கு சப்போர்ட் பண்ணாம தன்னுடைய ரெண்டு பொண்ணுங்களையும் வந்துட்டு அரவணைச்சுக்கிட்டு, இங்க பாருங்க உங்களுக்கு எதுவுமே தெரியாது, அவங்க இப்போ நம்ம வீட்டில் இருந்துட்டு இருக்காங்க, இந்த வீட்டு நமக்கு மட்டும் கிடையாது அவங்களுக்கு சொந்தம் தான், சும்மா தேவையில்லாம வந்து பேசிட்டு இருக்காதீங்க, அவங்களுக்கு புருஷன் கூட வாழ பிடிக்கல அப்படிங்கிற ரீசனால இங்க இருந்துட்டு இருக்காங்க, இதுக்கப்புறம் வீட்டை விட்டு போக சொன்னீங்கன்னா அவங்க எங்க போவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, ஸோ அந்த ரீசனால இதுக்கப்புறம் நீங்க எதுவும் வாயை திறக்காதீங்க, அவங்க நீங்க என்ன சொன்னாலும் நம்ம வீட்டை விட்டு போக மாட்டாங்க, நீங்க நம்ம பையனுக்கு வேற ஏதாச்சும் ஒரு பொண்ணை தேடிங்க, கண்டிப்பா கூடிய சீக்கிரம் ஒரு பொண்ணு கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி என்னன்னா அந்த பாரதி அப்படிங்கிறவங்க அந்த ரெண்டு பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கிறாங்க. இந்த விஷயம் இந்த ஐயாக்கு சுத்தமா பிடிக்காம வந்துட்டு என்னையா இப்படி பேசிட்டு இருக்காங்க, நான் ஒருத்தன் குடும்ப தலைவன் இருந்துட்டு இருக்கேன், நான் தான் இங்க எல்லாத்தையுமே சம்பாதிச்சு கொண்டு இந்த மாதிரி ஆக்கி வச்சிருக்க ஒரு சாம்ராஜ்யத்தை, ஆனா என் பேச்சை யாருமே கேட்க மாட்டேங்க அப்படிங்கிற மாதிரி என்ன அந்த மனுஷருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தம் ஏற்பட்டிருக்குதுங்க. பட் இருந்தாலும் அந்த வருத்தத்தை ரொம்ப கோவமெல்லாம் அவர் ஒரு நாளும் காமிச்சது இல்லையாங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே அவங்க போக்கில் விட்டுட்டாங்களாம். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா இவர் வீட்டில் இருக்க யாருக்கூடயுமே பேசல, வேலைக்கு போறாரு. வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாரு அப்படின்னா நேராக அங்கே இருக்கக்கூடிய சாப்பாடு அவரே போய் எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கிட்டு நேராக வீட்டில் போய் படுத்து தூங்குறாரு, திரும்ப வேலைக்கு போறாரு அப்படிங்கிற மாதிரி யார்கிட்டயுமே டச் வச்சுக்காம இருந்துட்டு இருக்காருங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா அவருடைய பையனான மதுசாகர் இருக்காரு பாருங்க, அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா தன்னுடைய அம்மா கிட்ட வந்துட்டு, அம்மா அங்க பாருங்க, நான் இப்போ வேலை பார்க்குறாரு பேங்க் ஆஃப் பரோடா அப்படிங்கிற வந்துட்டு ஒரு பிரைவேட் பேங்க்ல வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஆக்சுவலி அந்த பேங்க்ல தான் வேலை பார்க்குறாரு.
அந்த பேங்க்ல வரக்கூடிய வருமானம் கம்மி அப்படிங்கிற ரீசனால நான் ஒருவேளை வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக கூட வந்துட்டு இங்கே எனக்கு பொண்ணு கொடுக்காம இருந்துட்டு இருக்கலாம். ஸோ நான் என்ன பண்ணலான் இருக்கேன், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கேன். என்ன பிஸ்னஸ்னு பார்க்கும்போது ஒரு பார் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அந்த பார் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு பத்து லட்ச ரூபா பணம் வேணும். அந்த பணம் என்கிட்ட இல்லை, அப்பா கிட்ட கண்டிப்பாக இருக்கும், நீங்கள் போய் கேட்டு வாங்கித்தாங்கம்மா அப்படிங்கிற மாதிரி என்னன்னா அந்த மதுசாகர் தன்னுடைய அம்மாவான பாரதி கிட்ட கேட்குறாங்க. இப்போ அந்த பாரதி என்ன பண்ணுறாங்க, பத்து லட்சம் தான் நான் வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட கேட்க வராங்க. ஆனால் அவங்க அப்பா கொடுத்துருவாங்கன்னு நினச்சி தான் அந்த மதுசாகர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அங்கே தான் ஒரு பயங்கரமான ட்விஸ்டே. இவர் இவ்வளோ நாளாக ஒரு குடும்ப தலைவனாக சொல்லி யாருமே அவர் பேச்சை கேட்கல. அந்த ரீசனால நீங்கள் சொல்கிறத மட்டும் நான் எதுக்கு கேட்கணும், அவன் கேட்டான்னு சொல்லிட்டு நான் எதுக்கு பணத்தை கொண்டு கொடுக்கணும், என்னால் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அந்த அப்பா அன்னைக்கு அந்த சங்கர் அப்படிங்கிறவங்க சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அங்கே இருக்கவங்க யாருமே பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கல. ஏன்னா எப்போவுமே எவ்வளோ பணம் கேட்டாலும் உங்கள் அப்பா கொடுத்துருக்காங்க, பட் இப்போ கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அங்கே இருக்கிறவங்க யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்துட்டு இருக்கும்போது தான் இந்த ஒரு பிரச்சனை கொஞ்சம் பயங்கரமாக வெடிக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. ஸோ அது எந்த மாதிரி போகுதுன்னா தினம் தினம் பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. ஒரு சுச்சுவேஷனில் அந்த பையன் மதுசாகர் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா எல்லாம் டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துட்டு இங்கே பாருங்க, உங்களுக்கு இருக்கிற சொத்துக்களாக இருக்கட்டும் வீடுகளாக இருக்கட்டும் எல்லாத்துலையும் எனக்கு பங்கு இருக்குது தானே, ஸோ அதனால் என்ன பண்ணுங்க, இந்தாங்க டாக்குமெண்ட்டு, எனக்குள்ள பங்கை நீங்கள் சைன் போட்டு தாங்க, அட்லீஸ்ட் நீங்கள் சைன் கூட போட தேவையில்ல, எனக்கு பத்து லட்ச ரூபா பணம் மட்டும் கொடுங்க, நான் இடத்த காலி பண்ணிட்டு போயிருந்தேன், இதுக்கப்புறம் நாங்கள் இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி என்ன என்னெல்லாமோ அந்த மதுசாகர் அப்படிங்கிறவங்க பேசி பார்த்துருக்காங்க, சைன் போட சொல்கிறாங்க. பட் என்ன பண்ணாலும் அந்த ஐயா பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த சங்கர் அப்படிங்கிறவர் நீ கேட்டதுக்கெல்லாம் என்னால் வந்துட்டு தலையை காமிச்சிட்டு போக முடியாது, ஸோ உனக்கு சைனும் கிடையாது, உனக்கு ரூபாயும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி என்ன அந்த மதுசாகர் ஐயா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கோவத்தை வெளிப்படுத்திட்டு இதுக்கப்புறம் உங்க கூட வாழவே எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவருடைய வீட்டை விட்டு கிளம்பி தன்னுடைய நண்பன் வீட்டுக்கு போய் தங்கி இருக்கிறாருங்க. அப்படி தங்கும்போது கூட என்ன ஆகுதுன்னா அவருடைய ஃபோனுக்கு கடைசியாக அவருடைய பையனான மதுசாகர் பார்த்தீங்கன்னா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்பா அந்த வார்த்தை மட்டும் தான், அந்த வார்த்தையை மட்டும் ஒரு மெசேஜாக வாட்ஸ்அப்பில் போட்டிருக்காங்க. பட் என்னதான் போட்டாலும் இவர் கோவமாக இருந்துட்டு இருக்க ரீசனால அந்த மெசேஜை கூட அவர் பார்க்க கூட இல்லையாங்க, அப்படியே விட்டுருக்காரு, இக்னோர் பண்ணியிருக்காருங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது தான் முந்த இன்பிட்வீன் கேப்குள்ள ஒரு மூணு நாள் ஆயிருக்குது. இந்த மூணு நாளும் தன்னுடைய ஃபேமிலியை திரும்ப தேடி நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, சரி நம்ம பையன் தானே கேட்குறான் கொடுத்து பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு எண்ணம் வந்து வீட்டுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. வீட்டில் யாருமே ஃபோன் எடுக்கல. வீட்டுக்கு வந்து பார்த்துருக்காரு, வீட்டில் யாருமே கதவு திறக்கல. அடுத்த நாள் ஃபோன் பண்ணி கேட்கும் போது தான் ஸ்மெல்லு வந்து இந்த மாதிரி வீட்டுக்கு போய் பார்க்கும்போது அங்கே வந்துட்டு எல்லாரும் தொங்கிட்டு இருக்காங்க. இப்போ போலீஸ்காரங்க வந்து இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த விஷயங்கள்லாம் போலீஸ்காரங்கிட்ட யார் சொன்ன விஷயம்னு பார்க்கும்போது அந்த ஐயா, அதாவது சங்கர் அப்படிங்கிற ஐம்பத்தெட்டு வயசு மனுஷன் சொன்ன விஷயம். ஆனால் போலீஸ்காரங்களுக்கு இருக்க சந்தேகமே அவர் மேலே தான் சந்தேகம் இருந்துட்டு இருக்குது. என்னன்னா என்னதான் இவர் இந்த விஷயங்கள்லாம் சொன்னாலும் எதுவுமே போலீஸ்காரங்களுக்கு ஏற்றுக்கொள்கிற மாதிரி இல்லைங்க. ஏன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இவங்க வீட்டில் இப்போ உயிரோடு இருக்க நபர்னு பார்க்கும்போது இவர் மட்டும் தான் இல்லையா. ஸோ அந்த ரீசன்னால போலீஸ்காரங்களுக்கு இவங்க மேலே சந்தேகம் வந்துகிட்டே இருக்குது. ஸோ இப்படி இருந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்குது. அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் இப்போ தெளிவாக போட்டிருக்காங்க. அதாவது இவங்க எல்லாருக்குமே இறந்ததுக்கான ஒரு முக்கியமான ரீசன் காஸ் ஆஃப் டெத்துன்னு பார்க்கும்போது கழுத்து இறுகி தான் இறந்துருக்கிறாங்க. ஸோ மற்றபடி எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி என்ன போலீஸ்காரங்க அதாவது அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தெளிவாக இருக்கிறத பார்த்துட்டாங்க. அப்படி பார்த்ததுக்கப்புறம் அந்த ஒம்பது வயது குழந்தை இருக்கிறாங்க பாருங்க, அவங்க இறந்ததுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு கொஞ்சம் சாப்பாடு தண்ணி இல்லாமல் அந்த மாதிரி ரீசன்னால தான் மூணு நாள் ஆனதுனால இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்குது.
ஆல்மோஸ்ட் கொஞ்சம் விட்டுருந்த அந்த ரெண்டரை வயசு பெண் குழந்தை இருக்காங்க பாருங்க, அவங்களுமே இறந்து போயிருக்க வாய்ப்பு இருக்குது. பட் ஜஸ்ட் மிஸ்ஸுங்க, அவங்க வந்துட்டு டக்குன்னு வந்து போலீஸ்காரங்க வந்து காப்பாற்றினதுனால அவங்க ஓரளவு அந்த சாப்பாடு தண்ணி இல்லாமல் தாக்கு பிடிச்சிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அந்த போலீஸ்காரங்களுக்கு அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் மூலியமாக தெரிய வந்துருச்சுங்க. இப்போ இந்த ரிப்போர்ட்ஸ்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த பெரியவர் ஐம்பத்தெட்டு வயது மதிக்கத்தக்க நபர் சொல்றது உண்மையாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால இப்போ அவரை கொஞ்சம் ஃப்ரீயாக விடுறாங்க. என்னதான் ஃப்ரீயாக விட்டாலும் போலீஸ்காரங்க அதுக்கப்புறம் ஃபர்தராக என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ஃபோன் டீட்டெயில்ஸாக இருக்கட்டும், அது பக்கம் ஒரு முக்கியமான எவிடன்ஸ்னு பார்க்கும்போது ஒரு சின்ன டைரி பார்த்தீங்கன்னா அந்த மதுசாகர் வீட்டில் இருந்து கிடைச்சி அந்த ரூம்ல இருந்து கிடைச்சிருக்குது. அந்த டைரி எடுத்து பார்க்கும்போது அந்த டைரியில் என்ன இருக்குது அப்படின்னா தன்னுடைய அதாவது தனக்கும் மதுசாகருக்கும் தன்னுடைய அப்பாவான சங்கருக்கும் இடையில என்ன ரிலேஷன்ஷிப் இருக்குது, என்ன பிரச்சனை போய்கிட்டு இருந்துச்சு, எதனால நான் அந்த மாதிரி சம்பவத்தை பண்றேன் அப்படி மாதிரி எல்லாத்தையுமே அவர் கையால் பார்த்தீங்கன்னா ஒரு டைரி எழுதி வச்சிருக்காரு. பட் மதுசாகர் தவிர்த்து வேற எதுவுமே யாருமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு லெட்டர் எழுதி வைக்கல சாகிறதுக்கு முன்னாடி. ஸோ இந்த ரீசன் அந்த டைரியெல்லாம் வச்சு பார்க்கும்போது அங்கே நடந்த விஷயம் என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி போலீஸ்காரங்க அசியூம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதாவது இந்த ஐயா கிளம்பி போனதுக்கப்புறம் அந்த மதுசாகர் அந்த வீட்டுக்குள்ள ஒரு பயங்கரமாக சண்டையை போட்டிருக்காரு. அந்த சண்டையின் விளைவாட்டு தான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி போலீஸ்காரங்க அசியூம் பண்றாங்க. ஆனால் அந்த ஐயா சங்கர் அவரு சொல்ற விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, என் மதுசாகர் அந்த பையன் காரணம் கிடையாது, என் மனைவி பாரதி தான் காரணம். ஏன் அப்படின்னா அவ தான் என்னுடைய மகள்கள் ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிட்டு இந்த மாதிரி வாழாவட்டியே வரும்போது அடைக்கலம் கொடுத்தது அவ தான். நியாயப்படி அவள் அடைக்கலமே கொடுத்துருக்க கூடாது. ஏன்னா இந்த மாதிரி வந்துட்டு கல்யாணம் பண்ணி அமுச்சு விட்டதுக்கு அப்புறம் சண்டை போட்டு வரது கேஷுவல் தான். ஸோ அப்படி சண்டை போட்டு வரும்போது நம்ம தான் என்ன பண்ணணும்னா அந்த குடும்பத்தை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி எடுத்து அமுச்சு விடணும். அதை விட்டுட்டு என் பொண்ணுக்கு நான் அனுப்ப மாட்டேன்னு வீட்டில் உட்கார வச்சது, அது மட்டும் இல்லாமல் இதனால என்னுடைய பையனுக்கு வந்துட்டு திருமணம் நடக்காம போனது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சுற்றி முற்றி பார்க்கும்போது முழு காரணம் யாருன்னு பார்த்தா என்னுடைய மனைவி பாரதி தான் அப்படிங்கிற மாதிரி என்ன அந்த ஐயா சங்கர் சொல்லிட்டு இருக்காருங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது தான் போலீஸ்காரங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரிய வருது. இவங்களுடைய இரண்டாவது பொண்ணு இருக்காங்க பாருங்க, அந்த சிந்துராணி அப்படிங்கிறவங்க, அவங்க ஆல்ரெடி ஏற்கனவே இந்த அம்மா வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி தூக்க மாத்திரை எடுத்திருக்காங்க. தன்னுடைய புருஷங்கிட்ட சண்டை போட்டு தூக்க மாத்திரை எடுத்து அதுக்காக ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் போலீஸ்காரங்களுக்கு தெரிய வந்திருக்குதுங்க. ஸோ இப்போ இந்த ரீசனால போலீஸ்காரங்க என்ன பண்றாங்க, இறந்து போயிருக்கக்கூடிய ரெண்டு மகள்கள் இருக்காங்க பாருங்க, சிந்துஜா சிந்துராணி, அவங்க ரெண்டு பேருடைய கணவன்மார்களையும் கூப்பிட்டு கஸ்டடியில் எடுத்து போலீஸ்காரங்க விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. ஸ்டில் இப்போ இந்த விசாரணை பார்த்தீங்கன்னா போய்கிட்டு தான் இருக்குது. யார் குற்றவாளி அப்படிங்கிறது போலீஸ்காரங்களுக்கு ஸ்டில் கன்ஃபார்மாக சொல்ல முடியல. அவங்க அசம்ஷன் பண்ணி வச்சிருக்கிறது படி பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது வந்துட்டு ஒரு கிடையாது, இது அவங்களே அவங்கவுங்க உயிரை மாச்சிக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் போலீஸ்காரங்களுக்கு தெளிவாக தெரிய வருது. இருந்தாலும் அதற்கான மோட்டிவ்னு ஏதாச்சும் ஒரு சின்ன எவிடன்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்க தான் இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி ரீசன் தெரிஞ்சு அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கள அரெஸ்ட் பண்ணுறதுக்கு போலீஸ்காரங்க தயங்க மாட்டாங்க. ஆனால் ஸ்டில் பார்த்தீங்கன்னா விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த கேஸ் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கேஸை பற்றி நீங்கள் பார்த்துட்டு இருக்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இங்கே உண்மையான குற்றவாளி யாராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது உங்களுடைய தாட்டில் வந்துட்டு நீங்கள் நினைக்கிறது கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஏன்னா இந்த விஷயத்தை நான் ரெண்டு விதமாக பார்க்குறேன். நம்ம சேனலில் போட்ட எல்லா கிரைம் ஸ்டோரிஸையும் பார்க்கும்போது இப்போ இந்த மாதிரி அதாவது தன்னுடைய மாப்பிள்ளை வீட்டில் சண்டை போட்டு வந்திருக்க பொண்ணு இருக்காங்க பாருங்க, அவங்க திரும்ப மாப்பிள்ளை வீட்டுக்கு போனவங்க அகைன் அந்த மாதிரி கொடுமைகளை அனுபவிச்சு இறந்தவங்களும் இருக்கிறாங்க.
இப்போ இந்த மாதிரி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வீட்டுக்கு வந்ததுனால இதுக்கப்புறம் என்ன பண்ணான்னு தெரியாமல் இப்போ இங்கே இறந்து போயிருக்கவங்களும் இருக்காங்க. ஸோ அதனால் என்ன பொறுத்த லெவலில் எதை பண்ணால் சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு யாருமே யாராலுமே கணிக்க முடியாதுங்க. ஆனால் இங்கே நடந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது தெளிவாக எனக்கு ஒரு விஷயம் புரியுது. இங்கே எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா மனதளவில் ஒரு பிரச்சனை இருந்துட்டு இருக்கு. ஈவன் அந்த சங்கர் அந்த ஐயாவுக்கும் பிரச்சனை இருந்திருக்குது. பட் இருந்தாலும் இத்தனை வருஷமாக அந்த சாம்ராஜ்யத்தை கட்டி காப்பாற்றிட்டு வந்த ரீசனால அவர் மனசை தளர விடலை. பட் அதற்கு பிறகு மற்ற வீட்டில் இருக்க எல்லாருமே வந்துட்டு மனசை தளர விட்டுருக்காங்க. இங்கேருந்து மக்களே உங்கள்கிட்ட நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, அதாவது லைஃப் ரொம்ப ஷார்ட். அது எவ்வளோ ஷார்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும்னா, அதாவது நீங்கள் நீங்கள் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கீங்க பாருங்க, நாளைக்கு நம்ம தூங்கி முழிப்போமா அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியாதுங்க. மொத்தமாக நீங்கள் அப்ராக்சிமேட்டாக நீங்கள் ஒரு பத்து வருஷம் இதுக்கப்புறம் வாழ்வீங்கன்னு நினச்சா கூட பத்து வருஷம் அப்படிங்கிறது வெறும் மூவாயிரத்தி அறநூற்றி சில்லற நாட்கள் தான். இல்லை நீங்கள் வந்துட்டு ஐம்பது வருஷம் வாழ்வீங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்க அப்படின்னா அந்த ஐம்பது வருஷம் அப்படிங்கிறது வெறும் பத்து டு பதினஞ்சாயிரம் நாட்கள் தான். அந்த பதினஞ்சாயிரம் நாட்கள் தான் நமக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கு நம்ம தூங்குறோம், நாளைக்கு எந்திப்போமா அப்படிங்கிறது தெரியாது. அந்த ஒரு இன்பிட்வீன் கேப்புக்குள்ளே எதுக்கு சண்டை, எதுக்கு போட்டி, எதுக்கு பொறாமை, எல்லாத்தையும் விட்டு விலகுங்க. இருக்கிறது கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கை நமக்கு. ஸோ இந்த வாழ்க்கையை நம்ம முடிஞ்ச லெவலுக்கு சந்தோஷமாக நம்மளும் சந்தோஷமாக இருப்போம், நம்மளை சுற்றி இருக்கவங்களையும் சந்தோஷமாக வைப்போம். ஸோ இந்த போட்டி பொறாமை இந்த விஷயங்கள்லாம் எதுவுமே இல்லாமல் சந்தோஷமாக வாழுங்க. எப்படி நம்ம ஒரு நாள் எல்லாருமே சாக தான் போகிறோம், அதை எதுக்கு நம்மளா தேடிக்கணும், அதான் என்னுடைய கேள்வி. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் யாரும் தப்பான முடிவு எடுக்காதீங்க. என்னை பொறுத்தளவில் இப்போ அங்கே இறந்த பேருக்கு எல்லாருமே ஒரு முட்டாள்கள் தாண்டி ஒரு கோழைகள் தான் நான் சொல்லி ஆகணும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் லைஃப்பில் வந்துட்டு நம்ம அதை ஸ்ட்ரகிள் பண்ணி தாண்டி போகணும். அதுதான் லைஃப், அதுதான் லைஃப்பில் வெற்றி பெறதுக்கான அர்த்தம். ஸோ அதை விட்டு போட்டு இந்த மாதிரி வந்துட்டு அடுத்து நம்ம ஸ்டெப் எடுத்து போகிறோம், அந்த ஸ்டெப்பு வந்துட்டு நம்மளால் எடுக்க முடியல, நமக்கு வந்துட்டு பல பிரச்சனைகள் வந்துடும் அப்படிங்கிற நம்மளே நமக்கு தானாக திங்க் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு தப்பாக முடிவு எடுக்கிறது வந்துட்டு முட்டாள்தனத்தை தாண்டி ஒரு கோழைத்தனம் தான். ஸோ எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை தாண்டி ஸ்ட்ரகிள் பண்ணி ஜெயிச்சு மேலே வாங்க. ஸோ அது ஒன்று தான் உங்கள் லைஃப்க்கு உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு ரிட்டர்ன்ஸாக இருக்கும் அப்படிங்கிறத தவிர்த்து இந்த மாதிரி விஷயங்களை யாருமே வந்துட்டு தப்பான முடிவு எடுக்காதீங்க. இது சட்டப்படியும் குற்றம், மனசாட்சிப்படியும் குற்றம், எல்லாமே இது தவறு அப்படிங்கிற ரீசன்னால. ஸோ இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல ஒரு கிரைம் ஸ்டோரியில் நான் வந்துட்டு உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அருண் கேஸ். ஸோ ஸ்டில் திரும்ப நம்மளை கண்டினியூ பண்ணணும், நீங்கள் திரும்ப என்ன பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் ஆள்னு கொடுத்துருங்க. முடிஞ்சால் லைக் பண்ணிட்டு போயிருங்க. மீண்டும் ஒரு பயங்கரமான கிரைம் ஸ்டோரியில் நான் வந்துட்டு உங்களை மீட் பண்ணுறேன். Love you so much guys, bye.